ஒன்றும் இல்லாம தின்றுச்சு எரும மாடு. நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு ஏதாவது சொல்லிச்சா பாரு. டேய் என்னங்க, மத்தியானம் பிரியாணி செஞ்சு கொடுத்தேன்ல, எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லை.
பிரியாணி பரவாயில்ல, ஆனா என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா செய்யற பிரியாணி மாதிரி வரல.
உனக்கு சமைக்கவே தெரியலடி. சாப்பாடா செய்யற, ரசம் வைக்க சொன்னா விஷத்தை வைக்கிற. ஐயோ ஐயோ, உன் சாப்பாடுலாம் சாப்பிடுறதுக்கு பேசாம எங்கேயாவது அன்னதானத்துல போய் உட்காந்து எங்க அம்மா எப்படிலாம் சமைப்பாங்க தெரியுமா? உனக்கு சுத்தமா சமைக்கவே தெரியல.
உன் சாப்பாட நாய் கூட சாப்பிடாதாம்டி.
நீலாம் சமைக்கிறதுக்கு லாய்க்கே இல்லடி. மாட்டிக்கிட்டனா? தாயே காப்பாத்து.
முரண்டு பிடிக்காத முண்டக கண்ணி அம்மா, முறைச்சி பார்க்காத பாளையத்து அம்மா, எம்மா கண்ண கண்ண உருட்டாத கருமாரி அம்மா, கத்தியணி காட்டாத காளி தேவி அம்மா, அவ ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை புடிச்ச, அவ ஊத்தி வச்ச கூழ மூணாத்து ருசிக குடிச்ச, அடி சங்கரியே பைரவியே சட்டுன்னு வர தயங்குறியே, பாரு நீ பாரு அவ தவிப்பத, மனமாற கொஞ்சம் மாற நீ கொதிப்பத.
தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். தேவனே என்னை பாருங்கள், என் பாவங்கள் தம்மை வாங்கிக் கொள்ளுங்கள். ஆயிரம் நன்மை தீமைகள் நாங்கள் செய்கின்றோம், நீங்கள் அறிவீர், மன்னித்தருள்வீர்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
ஏண்டா ஏன் சாப்பாட்டையே குறை சொல்றியா?
என்ன விமானம்லாம் பக்கத்துல பறக்குது? தாத்தா நீ என்ன பண்றங்க?
ஹே பேராண்டி, நீ தாண்டா என் இடத்துக்கு வந்திருக்க.
நான் தான் உன் இடத்துக்கு வந்திருக்கனா? ஆமா தாத்தா, எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை.
பொண்டாட்டினாலே பிரச்சனை தான். தாத்தா எவ்வளவு அடி வாங்கியிருக்க தெரியுமா? போடா போடா.
புருஷன் பொண்டாட்டின்னா சண்டை வர்றது சகஜம்தான். அதுக்காக ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காம இருப்பீங்க? இந்தாங்க குடிங்க.
சோ my Lord, கிருஷ்ணாவோட குழந்தை வளர்றதுல.